திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வேலும் மயிலும் சேவலும் துணை.
வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை.
வேலும் மயிலும் சேவலும் துணை. வேலும் மயிலும் சேவலும்
அருணகிரிநாதர் அருளி செய்த கந்தர் அநுபூதி. இந்த கந்தர் அனுபூதியில் இன்னைக்கு நாம் பாடப்போகிற பாடல் முப்பத்தி ஒன்பது. தினம் ஒவ்வொரு பாடலாக பார்த்துக்கிட்டு வரோம். இன்றைய தினம் சிவன் ராத்திரி. சிவபெருமானுடைய நெற்றிக்கண்லேருந்து உதித்தவர் முருகப்பெருமான். முருகப்பெருமானை அழகே வடிவாக பார்க்குறோம். முருகப்பெருமான் தான் சிவபெருமான், சிவபெருமான் தான் முருகப்பெருமான். ஆகையினால சிவபெருமானை எல்லாரும் இன்றைக்கி சிவன் ராத்திரி அன்னைக்கு போய் சேவிங்க. சிவபெருமானுடைய இந்த சிவன் ராத்திரி திருநாளை சொல்லி முடியாது. விடிய விடிய தலங்களில் அபிஷேகம் பண்ணுவாங்க. அந்த பூஜையெல்லாம் போய் கலந்துக்குங்க. இன்றைக்கி நாம் இரவு எட்டரை மணிக்கு மேலே லைவ் கால் போடலான்னு இருக்கேன். அனைவரும் வந்து பங்கேற்கணும். வாங்க, நம்ம இன்னைக்கு
வியூவர்ஸ்லாம் வாங்க,
பாடலை பார்ப்போம்.
கந்தர் அனுபூதி பார்ப்போம்.
கந்தர் அநுபூதி பாடல் முப்பத்தி ஒன்பது. திருச்சிற்றம்பலம். மாயே சனனம் கெடமாயை விடா மூயேடன என்று முடிந்திடுமோ கோவே குறமின் கொடிதோள் புணரும் தேவே சிவசங்கர தேசிகனே. மாயேழ் சனனம் கெடமாயை விடா மூயேடன என்று முடிந்திடுமோ கோவே குறமின் கொடிதோள் புணரும் தேவே சிவசங்கர தேசிகனே. இதுக்கான பதவுரையை பார்ப்போம். கோவே, கோவேன்னா மன்னனே, குறமின் கொடி தோல் புணரும் தே தேவே வேடர் குலத்தில் உதித்த வள்ளி பிராட்டியின் திருத்தோள்களை தழுவும் தெய்வீகனே, சிவசங்கர தேசிகனே, மங்கள மூர்த்தியும் சுகத்தை தருப தருபவருமான சிவமூர்த்தியின் குருநாதனே.
குலத்தில் உதித்த வள்ளி பிராட்டியின் திருத்தோள்களை தெய்வீகனே வருமான சிவமூர்த்தியின் குருநாதனே.
பார்த்தீங்களா சிவபெருமானுடைய பெருமையை? மங்களமூர்த்தி, நம்ம சிவ சிவம்ன்றோம், மங்களம்னு பொருள் அழகாக சொல்கிறார் பாருங்க. ச சங்கர தேசிகனே, மங்கள மூர்த்தியும் சுகத்தை தருபவருமான சிவமூர்த்தியின் குருநாதனே, அவருடைய சிவபெருமானுடைய குருநாதனே அப்படின்றாரு.
மங்கள மூர்த்தி பவனே சிவமூர்த்தியின் குருநாதனே.
மாஏழ் சனனம் கெட, ஏழு வகையான எனது பிறவிகள் தொலையுமாறு, மாயை விட விடா மாயையிலிருந்தும் நீங்காத மூ ஏடனை மூன்று ஆசைகளும் என்று முடிந்திடுமோ, எப்போதுதான் அடியேனை பற்றாது நீங்குமோ.
ஏடனை ஆசைகளையும் என்று முடிந்திடுமோ? எப்போதுதான் அடியேனை பற்றாது நீங்குமோ?
என்னுடைய மூன்று ஆசைகளும் என்று முடிந்திடுமோ, ஏழு பிரிவிலிருந்தும் நீங்காத இந்த ஆசைகள்லாம் எப்போ என்னை விட்டு போகுமோ, என்னைக்கு உங்களுடைய திருவடியை நான் வந்து சேருவனோ அப்படின்னு சொல்லிட்டு அருமையாக சொல்கிறாரு. இன்றைக்கி இந்த பாடலை பாடுங்க, மனமும் வந்து பாடுங்க, விளக்கேற்றி வச்சுட்டு பாடுங்க, மௌன விரதம் இருங்க. இன்றைக்கி ரொம்ப சிறப்பு.
வெள்ளிக்கிழமை சிவராத்திரி.
ஆமாம், வெள்ளிக்கிழமை மகளிர் தின நாள், அப்புறம் சிவபெருமானுக்கு உகந்த சிவன் ராத்திரி திருநாள், அம்பாளுக்கு உகந்த மகாலட்சுமிக்கு உகந்த அப்படி சொல்லிக்கிட்டே போகலாம்.
சிவராத்திரி.
வெள்ளிக்கிழமையில் எல்லா விதமான அனுகூலமும் கிடைக்கும். சுக்கிரனுக்கு ரொம்ப திருப்தியான நாள். எல்லாருக்கும் எல்லாமும் கிடைக்கணும்னு நம்ம வேண்டிக்கணும். மறுபடியும் கந்தர் அனுபூதியை பாடுவோம். மாயே சனனம் கெடமாயை விடா மூயேடனை என்று முடிந்திடுமோ, கோவே குறமின் கொடிதோள் புணரும் தேவே சிவசங்கர தேசிகனே, தேவே சிவசங்கர தேசிகனே. திருச்சிற்றம்பலம். அருமையான ஒவ்வொரு பாடல்களையும் கந்தர் அனுபூதியிலையும் கொடுத்துருக்காரு. திருப்புகழில் அவ்வளோ எளிமையாக எப்படியெல்லாம் புகழ்ந்து பாடியிருக்காரு. திருப்புகழை பாடுங்க, கந்தர் அனுபூதியை பாடுங்க, கந்தர் அலங்காரம் பாடுங்க. அந்த கந்தர் அலங்காரத்தில் முப்பத்தி எட்டாவது பாடல் கந்தர் அலங்காரத்தில், நாள் என் செய்யும் வினைதான் என் செய்யும், என்னை நாடி வந்த கோள் என் செய்யும், கொடுங்கூற்றென் செய்யும், குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகமும் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடினே. முருகப்பெருமானுடைய முருகப்பெருமானை நினச்ச உடனே அந்த நாள் நம்மளை என்ன செய்யும் அப்படின்னு சொல்லிட்டு அருமையாக கொடுத்துருக்காரு. இதையெல்லாம் பாடுங்க, கேளுங்க, நம்ம குறையெல்லாம் தீர்ப்பார், ஓடி வந்து நமக்கு அருள் செய்வார். வாங்க இன்னைக்கு உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே, குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. இன்னைக்கு எட்டரை மணிக்கு நம்ம லைவ் காலில் சந்திப்போம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வேலும் மயிலும் சேவலும் துணை.
வேலும் மயிலும் சேவலும் துணை.
வேலும் மயிலும் சேவலும் துணை.
மயிலும் சேவலும் துணை.
வேலும் மயிலும் சேவலும் துணை.
வேலும் மயிலும் சேவலும் துணை.
ஓம் நமச்சிவாயம்.
ஓம் நமச்சிவாய்.
நல்லதே நடக்கும்.
நல்லதே நடக்கும்.
எங்கும் இறையருள் பெருகட்டும்.
எங்கும் இறையருள் பெருகட்டும்.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.